நீங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் எடுத்துங்களேன், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், அதுல பெரும்பாலும் எண்பது சதவீதம் கல்யாணம் ஆனவங்க தான். கல்யாணம் ஆகாத நாயன்மார்கள் ஒண்ணு ரெண்டு தான். எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிருக்கும், எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிருக்கும். அதுதான் வள்ளுவன் சொன்னான், இறந்தார்க்கும் இல்லாதவர்க்கும் துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணைன்னு சொன்னா, திருமணம் செஞ்சுக்கிட்டு ஆன்மீகம் பண்ணா மட்டும்தான் அந்த ஆன்மீகத்துல வெற்றி பெற முடியும்னா. ஒரு சின்ன கதை உங்களுக்கு சொல்லுவோம், அடிக்கடி நாங்க பட்டிமன்றத்தில் சொல்லுவோம். நரசிங்க சுவாமி அவதாரம், உடம்பு மனுஷன், தலை சிங்கம், இதுதான் நரசிங்க சாமி அவதாரம். அந்த அவதாரத்துல இந்த காஞ்சிபுரம் பக்கத்துல எங்கேயோ தேடி இருக்காரு ஆதிசங்கரர். இப்ப இருக்க சங்கராச்சாரியர் கிடையாது, ஆதிசங்கரன் நிறுவனவர். அவரு வந்துட்டு இருக்காரு, காட்டு பக்கமா வந்துட்டு இருக்காரு. அங்க ஒருத்தன் ஒரு வேலைக்காரன் வரான், ஒரு வேடை மாதிரி. சாமி நானும் உங்களை பத்து பாஞ்சு நாளா பாக்குறேன், தேடிட்டு இருக்கீங்களா, யாரை தேடுறீங்க, யாரை அந்த வேடம் கேட்கறான். இவர் சொன்னார், சங்கரர், ஆதிசங்கரர், நீ போப்பா நான் பாத்துக்கிறேன், விடவே மாட்டேன் உன்னை. யாரை தேடுற, இந்த காட்டுல எனக்கு தெரியாத இடமே கிடையாது. வீரப்ப மாதிரி அவன், இந்த காட்டுல எனக்கு தெரியாத இடமே கிடையாது, நீ யார் அடையாளம் சொல்லு, இன்னைக்கே பிடிச்சாந்து கொடுத்துட்றேன், நீ போப்பா. சோ சொல்லிய யாருன்னு கேட்கறேன்னு சொல்ல மாட்டேற. இவருடனே நரசிங்க சுவாமியை பார்க்கணும். நரசிங்க சுவாமின்னா அப்பெல்லாம் வாட்ஸ்அப்லாம் கிடையாது, குரூப்ல போடுறதுக்கு கேமரா கிடையாது, உடனே கொடுக்கறதுக்கு. அடையாளம் சொல்றாரு, எப்படி இருப்பான் சொல்லு அந்த ஆளு, மனுஷ உருவம் சரி, சிங்கம் தலை, அவ்வளோதானே, இங்கே இரு, எங்க இருந்தாலும் முடிச்சு வந்துட்டு ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டு ஒரு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு உட்கார போயிட்டான். வெறும் வெறும் வரான், எதிர்க்க நரசிங்க சாமி அவதாரம் வருது. அப்படியே மனுஷ ரூபத்துல திங்க தொழில் வர்றாரு. இவன் அதை பார்த்துட்டு, யோ எங்கேயா போய் தொலைஞ்ச, உன்னை ஒருத்தன் பத்து பாஞ்சு நாளா தேடிட்டு இருக்கான், வா அப்படி வரமாட்டேன்றாரு அவரு. நீ வந்தா ஓடிடுவேன் வான்னு சொல்லிட்டு மரத்துல பிடிச்சவனை கட்டி போட்டு இங்கேயே இரு, கட்டி போட்டு நேரா சங்கரர்கிட்ட வரான். சார் ஐயா நீங்க சொன்ன ஆளை பிடிச்சாச்சு. பிடிச்சாச்சா? கட்டி போட்டேன். கட்டி போட்டீங்களா? வந்து பாரு. உடனே வந்து பாக்குறாரு ஆதிசங்கர். பார்த்தா அப்படியே மரத்துல கட்டி போட்டு வச்சிருக்கு, ஒரு பெரிய மின்னல் மாதிரி ஒரு சவுண்டு. அந்த கிட்ட அந்த கட்டினா பாருங்க, மயக்கம் போட்டு வந்துட்டான். உடனே ரோடி அவுத்து விடுறாரு. சாமி உங்களை பார்ப்பதற்கு பல நூற்றாண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறேனே, இப்போதானே அவன்கிட்ட சொன்னேன், உடனே அவனுக்கு காட்சி கொடுத்துருங்களே, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு கேட்டாரு. நீ பார்க்க வேண்டும் என்று என்னை தேடிக் கொண்டிருந்தாய், அவன் பிறர் கஷ்டப்படுகிறான், அவன் பார்க்க வேண்டும் என்று நினைத்தான், உடனே அவன் முன்னால் காட்சி கொடுத்தேன்னு சொன்னார் கடவுள். இதான் விஷயம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சொல்லித் தரணும். இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகள்லாம்.